இதோ இந்த சிறுவர்கள் யாசகம் கேட்பதன் பின்னணி தெரியுமா? அதுவும் ஜப்பானில். இதுதான் கடவுளின் மகிமை. சமூக வலைத்தளங்களில் ஒரு பதிவில் இரண்டு சிறுவர்கள் ஜப்பானில் தமிழர்களின் குட்டையான வேஷ்டி சட்டை அணிந்து கொண்டு Kovintha நாமம் போட்டுக்கொண்டு அரிசியும் காசும் யாசகம் கேட்கிறார்கள். இவையெல்லாம் எதை உணர்த்துகிறது தெரியுமா? மற்றும் இதன் பின்னணி என்ன தெரியுமா? கடவுளின் மீது முழு நம்பிக்கை வைத்தவர்கள் சிந்தனையிலும் செயலிலும் எப்பொழுதும் உயர்ந்த நிலையை அடைகிறார்கள். அதாவது இது புரட்டாசி மாசம் அல்லவா? இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு தழிகை படைப்பது வழக்கம். இந்த தழுகை என்ன கூற வருகிறது தெரியுமா? நாம் எவ்வளவு பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் அந்த அகந்தை ஒரு நாளும் வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே வருடத்தில் ஒரு நாள் வீடு வீடாக சென்று யாசகம் கேட்டு அதில் சமைத்து ஒன்பது வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இதுதான் அதன் பின்னணி. அதாவது ஒருவர் எவ்வளவு செல்வந்தராக இருந்தாலும் அவருக்கு தான் என்ற எண்ணம் வந்துவிடக் கூடாது. எப்பொழுதும் நாம் கீழிருந்து மேல் வந்த நிலையை நினைக்க வேண்டும் என்று உலகிலேயே அண்ணன் தான், அதாவது தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் தான் என்பதை நிரூபிக்கவும் தான் இந்த தளிகை. அதாவது பெருமாளுக்கு வரும் சனிக்கிழமைகளில் முதல் மற்றும் மூன்றாவது சனிக்கிழமை என்றால் விசேஷம். அப்படி இல்லை என்றால் மாதத்தில் நான்கு நாட்கள் சனிக்கிழமைகள் வரும். அந்த சனிக்கிழமைகளில் ஒரு நாள் ஐந்து வகை சாதம், அதாவது புளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், தேங்காய் சாதம் மற்றும் இனிப்பு பொங்கல், அதனுடன் சுண்டல் வைத்து பெருமாள் ரூபத்தில் மற்றும் பிரசாதமாகவும் வைத்து வழிபடுவார்கள். இப்படி செய்வதன் மூலம் பெருமாள் எப்பொழுதும் நமது வாழ்வை உயர்த்தி கொண்டே இருப்பார் என்பது ஐதீகம். மேலும் அந்த கிழமைகளில் உங்களால் முடிந்த அளவிற்கு அன்னதானம் செய்து வழிபடுவது மேலும் சிறப்பு. சமூக வலைத்தளங்களில் இந்த சிறுவர்கள் யாசகம் கேட்பது வைரலாக பரவிக்கொண்டு வருகிறது. அதாவது எந்த உயரத்தில் நாம் இருந்தாலும் எப்பொழுதும் நமக்கு கர்வம் வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே யாசகம் கேட்டு அதை சமைத்து சாப்பிடுவதன் மூலம் நமது அகங்காரம் குறையும் என்பதை இந்த சிறுவர்கள் உணர்த்திவிட்டார்கள்.
Kovintha கோவிந்தான்னு சொல்லுங்கடா, அப்பதான்டா யாசகம் போடுவாங்க. Kovintha லுங்கி போயிட போகுது Kovintha. கோவிந்தோ கோவிந்தோ. ஓகே, இரு இரு, நான் போடுறேன். இந்த japan காசு கொஞ்சம் அவங்களுக்கு எல்லாம் இந்தியா காசா தான் கொடுக்கணும். இந்திய காசு தான் வந்து இங்கே செல்லுபடி ஆகாது. கோவிந்தோ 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 கோவிந்தோ. வாங்க வாங்க போலாம், வாங்க வாங்க. ரைட் ரைட் ரைட், கிளம்பு இப்படி. ஆ கோவிந்தோ சொல்லிட்டே போனண்டா. Kovintha Kovintha சொல்லு. சத்தம் கேட்கல. ஜட்டி போட்டிருக்கிறியா Kovintha? வேஷ்டி கைண்டிடுச்சுன்னா அசிங்கமாயிடும் Kovintha. போன வாட்டி தான் வெக்கப்பட்டேன், இந்த வாட்டி முகத்தை காட்டுறேன். காட்டான் காட்டான், இந்த வாட்டி காட்டான், இந்த வாட்டி காட்டான். Kovintha எங்க போறீங்க Kovintha? இந்த ஊர்ல யாரும் பத்து ரூபா போட மாட்டாங்க Kovintha. Kovintha கோவிந்தான்னு சொல்லுங்கடா, அப்பதான்டா யாசகம் போடுவாங்க. Kovintha லுங்கி போயிட போகுது Kovintha. கோவிந்தோ கோவிந்தோ. ஓகே, இரு இரு, நான் போடுறேன். இந்த japan காசு கொஞ்சம்
Kovintha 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 Kovintha.
அவங்களுக்கெல்லாம் இந்திய காசா தான் கொடுக்கணும். இந்திய காசு தான் வந்து இங்கே செல்லுபடி ஆகாது. கோவிந்தோ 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 கோவிந்தோ, வாங்க வாங்க போலாம், வாங்க வாங்க. ரைட் ரைட் ரைட், கிளம்பு இப்படி. ஆ கோவிந்தோ சொல்லிட்டே போனண்டா. Kovintha Kovintha சொல்லு, சத்தம் கேட்கல. ஜட்டி போட்டிருக்கிறியா Kovintha? வேஷ்டி கைண்டிடுச்சுன்னா அசிங்கமாயிடும் Kovintha. போன வாட்டி தான் வெக்கப்பட்டேன், இந்த வாட்டி முகத்தை காட்டுறேன். காட்டான் காட்டான், இந்த வாட்டி காட்டான், இந்த வாட்டி காட்டான். Kovintha எங்க போறீங்க Kovintha? இந்த ஊர்ல யாரும் பத்து ரூபா போட மாட்டாங்க Kovintha.